யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras Vlogs channel. நாம் இன்று பஞ்சம் போக்கும் பத்மநாபா ஏகாதசி விரதம் எப்படி மேற்கொள்வது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். அதாவது இந்த விரதம் இருப்பவர்கள் ஏகாதசிக்கு முந்தைய நாள், அதாவது தசமி நாள் அன்று விர விரதத்தை தொடங்க வேண்டும். அன்றைக்கு மதியம் ஒருவேளை மட்டுமே சாப்பிட வேண்டும். இரவில் சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் அதிகாலையில் எழுந்து நீராடி நல்ல தூய உடையை அணிந்து பெருமாளின் நாமங்களை போற்றி பாட வேண்டும். அல்லது ஏதாவது கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபட வேண்டும். அன்று முழுவதும் பெருமாளை மனதில் நினைத்தவாறு இருக்க வேண்டும். அன்று இரவு முழுவதுமாக கண் விழிக்க வேண்டும். தூங்காமல் கண் விழிக்க வேண்டும். தூங்காமல் கண் விழித்து பாகவத புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்த பெருமாளின் ஸ்தோத்திரங்கள், புத்தகங்களை படிக்கலாம். அடுத்த நாள் அதிகாலையில் குளித்து இறைவனை வணங்கி விரதத்தை முடிக்க வேண்டும். இதுவே பத்மநாப ஏகாதசி விரதம் இருக்கும் முறை ஆகும். இந்த விரதத்தின் போது மணமிக்க நல்ல மலர்களை கொண்டு பெருமாளை அர்ச்சனை செய்யலாம். வீட்டிலேயே இதை செய்யலாம், கோவிலிலும் செய்யலாம். இந்த விரதம் இருப்பதால் பஞ்சம் நீங்கி சுபிட்சம் ஏற்படும். புரட்டாசி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு பத்மநாபா ஏகாதசி என்று பெயர். முன்னொரு காலத்தில் சூரிய வம்சத்தை சேர்ந்த மன்னனான மாந்ததா என்பவர் தர்மம் தவறாமல் ஆட்சி நடத்தி வந்தார். அவரது அரசாட்சியில் குடிமக்கள் அனைவரும் உணவு, உடை, பொருளுக்கு பஞ்சமில்லாமல் வாழ்ந்து வந்தனர். இருந்தாலும் ஒருமுறை அவரது நாட்டில் அவரது நாட்டில் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து மழை பெய்யவில்லை. வறட்சியும் பஞ்சமும் மூன்று வருடங்களுக்கு தொடர்ந்த காரணத்தினால் விவசாயம் செய்ய முடியாமல் மக்கள் அனைவரும் தவித்தனர். உணவு கிடைக்காமல் வருந்தினர். இதையடுத்து அவர்கள் மன்னரிடம் சென்று முறையிட்டனர். மக்களின் நிலை கண்டு மன்னன் மிகவும் மனம் வருந்தினார். பஞ்சம் போக்க என்ன செய்வது என்று அறியாமல் திணறினார். தான் எந்த தவறும் செய்யாத பட்சத்தில் தன் நாட்டு மக்களுக்கு இவ்வளவு பெரிய துன்பம் விளைந்தது ஏன் என்று புரியாமல் தவித்தார். இது பற்றி அறிவதற்காக காடுகளில் தவம் செய்யும் சாதுக்களை காண்பதற்காக மன்னன் தன்னுடைய சேனைகளுடன் காடு காடாக திரிந்தான். அப்போது அவருக்கு காட்டில் தவம் செய்து கொண்டிருந்த ஆங்கிரச முனிவர் அப்படிங்கிற முனிவர் தரிசனம் கொடுத்தார். அவரிடம் தன் நாட்டு மக்களின் நிலையை சொல்லி துயரம் நீங்க வழி கேட்டார் மாந்ததா மன்னன். அவர் புரட்டாசி வளர்பிறையில் வரும் பத்மநாபா ஏகாதசியை மக்களும் மன்னனாகிய நீயும் கடைபிடித்தால் உன் நாட்டில் நிலவும் பஞ்சம் அடியோடு மறைந்து போகும் என்று கூறி அருளினார். அதேபோல் மன்னனும் தானும் மக்களையும் அவ்விரதத்தை அனுஷ்டிக்கும்படி செய்தார். இதன் விளைவாக நாட்டில் வறட்சியும் பஞ்சமும் நீங்கி சுபிட்சம் ஏற்பட்டது. இவ்விரதம் இருப்பதால் மழைக்கடவுளாக வர்ணிக்கப்படும் இந்திரன் வருணனின் அருள் கிடைக்கும். தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படவே ஏற்படாது. அதோடு தண்ணீரால் ஏற்படும் அழிவுகளிலிருந்தும் இந்த விரதம் நம்மளை காப்பாற்றும் என்று பல புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.